Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால போற வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசத்துல இந்த வாரத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால எட்டரை மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி நாலு ராசிகளை தாண்டி போறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் கன்னியா ராசி. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து பதினஞ்சாம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். சரி, இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலாம். அதற்கு பிறகு விருச்சிக, தனுசு, மகரம், கும்பம் நான்கு ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரம். இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. ஏன்னா சப்தமத்தில் குரு பகவான் உங்களுக்கு வந்தாச்சு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சப்தமாதிபதி ஆறாம் இடத்துல இருந்து எட்டாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். அது தவிர அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து நீங்கள் உடனடியாக முடிவெடுக்க முடியாமல் இருந்தது இவ்வளோ நாள். இப்போ வந்து சப்தமத்தில் குரு வந்ததுலேருந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது.
ஏழா ஏழாம் இடத்துல குரு பகவான் பத்தாம் அதிபதியோட சேர்க்கை நல்ல ஒரு ஏற்றம், திடீரென்று பண வரவு வரும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் இடத்துல ராகு பகவானோட ச செவ்வாய் இருக்கிறது பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் மிகவும் அதிகமாக வளரும், புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குரு பார்க்கறதுனால சுபத்துவம் அடையிறது, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலில் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரம் காத்தால வந்து எட்டரை மணி வரலும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடத்துல போய் ஆட்சி பெறதுனால தந்தையின் மூலியமாக பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பணம் வர வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதற்கு பிறகு சந்திர பகவான் பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துல வரும்பொழுது பார்த்தோம்னா சனி பகவானுடைய பார்வை இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குற சந்திர பகவானையும் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலை சற்று செட்பேக் இருக்கும். வெளிநாட்டை போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறது சுபத்துவம் அடையிறது பெரிய விசேஷம். எட்டாம் அதிபதியும் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினெட்டாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபதாம் தேதி கார்த்தால வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு விசேஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுக்கு பொதுவாகவே பெரிய ஏற்றத்தோடு கிடைக்கக்கூடிய ராசியாக இந்த விருச்சிக ராசிக்கு அமையிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மெயினாக வந்து இந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சொந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு இந்த காளி, பத்திரகாளி அந்த மாதிரி இந்த எல்லை தெய்வம் இருப்பாங்க. அதாவது இந்த ஐயனார் இந்த மாதிரியான எல்லை தெய்வம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை பொண்ணு போட்டு வாங்க. வந்துட்டு இங்கே வந்து அம்மன் கோவில், இந்த மாங்காடு அம்மன் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்கள் இருந்தாலும் சந்தோஷம் மட்டுமே மிஞ்சும் அப்படின்றத சொல்கிறேன்.